திறக்கட்டும், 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 திறக்கட்டும். தமிழ் புலி திறக்கட்டும்.
வேட்புமனு தாக்கல் இன் இறுதி நாள் தாரை தப்பட்டையுடன் திருவள்ளுவர் அம்பேத்கர் ராஜராஜ சோழன் மருது பாண்டியர்கள் போல் வேடமிட்டு ஊர்வலமாக வந்து வேட்புமனு தாக்கல் செய்த நாம் தமிழர் கட்சியினர். வேட்புமனு தாக்கலின் இறுதி நாளான இன்று வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய மகேஷ் ஆனந்த் இன்று வேலூர் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் சுப்புலட்சுமியிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். முன்னதாக வேலூர் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து அங்கிருந்து மக்கான் கிரீன் சர்க்கிள் வழியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை பேரணியாக வந்து வேட்பு மனுவை தாக்கல் செய்தனர். அப்போது தாரை தப்பட்டைகள் முழங்க புலி வேஷமிட்டு நடனமாடியபடியும் ஐயன் திருவள்ளுவர் டாக்டர் அம்பேத்கர் மருது சகோதரர்கள் ராஜராஜ சோழன் போன்று வேடமிட்டு பேரணியாக வந்தனர்.